கிட்னி அஃபெக்ட் ஆச்சுனாலே உங்களோட ஹார்ட்டு வந்து கெட்டு போயிடும். ஏதாவது டயாலிசிஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, நேரடியாக எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா டயாலிசிஸ் செய்யாமலேயே அந்த கிட்னியோட ஃபங்க்ஷனை நம்ம ரெடி பண்ண முடியுங்க. எல்லா ஆர்கனும் அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் தான் கிட்னி கடைசியாக அஃபெக்ட் ஆகுது. முதல்ல கல்லீரல் பாதிக்கப்படும். கிட்னி ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகாமல் அந்த உப்புகள் எல்லாமே வந்து ரத்தத்தில் கலந்து எல்லா ஜாயிண்ட்லேயும் போய் அதுதாகும். இந்த கிட்னி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சுஜோக்கி அப்படிங்கிற முறையில் ரெண்டே ரெண்டு மேக்னெட்டுங்க. வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட நோய்களில் நிறைய பாதிக்கப்படுற ஒரு முக்கியமான ஒரு நோய் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர். கிட்னி பாதிக்கப்படுறதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டயாலிசிஸ் செஞ்சுக்கிறவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய சிட்டியில் தான் அந்த டயாலிசிஸ் யூனிட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதில் குறிப்பிட்ட டேட்டில் பார்த்திங்கன்னா போய் பண்ணிக்கிட்டு வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிட்டியில் கூட இன்றைக்கி லேப் இருக்கிற மாதிரி டயாலிசிஸ் யூனிட் வந்துருச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு கிட்னி பாதிக்கப்பட்டு செயலிழந்த கிட்னிக்காக அதை நார்மலாக வச்சுக்கிறதுக்காக அந்த டயாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு சிகிச்சை வந்து இன்றைக்கி நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே நான் யோகம் சேனலை இந்த கிட்னி ஃபெயிலியருக்கு 2-3 பதிவு போட்டிருக்கோம். அது பார்த்து சிகிச்சைக்கு வந்தவங்களாம் இன்றைக்கி நல்லா கிட்னி மீண்டும் அந்த நார்மலாகி செயல்பாட்டுக்கு வந்தவங்க இருக்காங்க. நாங்கள் 25 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சூஜோக் சிகிச்சை முறை கொடுத்து நிறைய பேர்த்துக்கு இந்த கிட்னி பாதிப்பு இருக்கவங்கள சரி பண்ணிகிட்ருக்குறோம். இதில் என்ன ஒரு இது அப்படின்னா, டயாலிசிஸ் பண்ணணும்னு சொன்னவங்க ஏதாவது டயாலிசிஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நேரடியாக எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா டயாலிசிஸ் செய்யாமலேயே அந்த கிட்னியோட ஃபங்க்ஷனை நம்ம ரெடி பண்ண முடியுங்க. ஆல்ரெடி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் சார், எங்களுக்கு கிரியேட்டின் அதிகமாக இருக்குது, டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குறோம், இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா டயாலிசிஸ்க்குண்டான ஃபார்முலாவில் நீங்கள் ஒரு சிகிச்சை பண்ணிகிட்ருக்கும்போது அதிலிருந்து நீங்கள் அதை திரும்ப நார்மலுக்கு சிகிச்சை கொண்டாட முடியாதுங்க. அதனால் டயாலிசிஸ் செய்யணும்னு கொடுத்துட்டாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார், டயாலிசிஸ் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் தைரியமாக நீங்கள் இங்கே வரலாம். எங்களோட ட்ரீட்மெண்ட்டில் எளிய முறையில் கிட்னியை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டாடுறதுக்கு உண்டான வழிமுறைகள், சிகிச்சை முறைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா பஞ்சபூத தத்துவ பிரகாரம் எல்லா ஆர்கனும் அஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் தான் கிட்னி கடைசியாக அஃபெக்ட் ஆகுது. முதல்ல கல்லீரல் பாதிக்கப்படும், அதுக்கப்புறம் மண்ணீரல் பாதிக்கப்படும். அதனால் பார்த்திங்கன்னா டைஜஷன் சரியில்லாமல் போகும், வயிறு உப்புசம், யூரின் சரியாக போகாமல் இருக்கும், ஸ்டார்ட் ஆகும். அதில் பார்த்திங்கன்னா கைகாலில் வீக்கம் வரும். அந்த உப்புகள் அப்படிங்கிறது கிட்னி ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகாமல் அந்த உப்புகள் எல்லாமே வந்து யூரியா, யூரிக் ஆசிட்னு சொல்லுவோம். இது எல்லாமே ரத்தத்தில் கலந்து எல்லா ஜாயிண்ட்லேயும் போய் அதுதாகும். அப்போ ஜாயிண்ட் பெயின் இருக்கும், முகம் கருத்து போயிடும். அப்புறம் ஃபைனலாக தான் நமக்கு பார்த்திங்கன்னா கிட்னி டோட்டலாக ஃபெயிலியர் ஆகுதுங்க. கிட்னி அஃபெக்ட் ஆச்சுனாலே உங்களோட ஹார்ட்டு வந்து கெட்டு போயிடும். ஹார்ட்டும் உங்களுக்கு பிபி பார்த்திங்கன்னா ரைஸ் ஆகும், ஹார்ட்டு ஃபங்க்ஷன் அதிகமாக செயல்படும். அப்போ பிபி ஓவராக இருக்குங்க, மூச்சு வாங்கும், 2 ஸ்டெப்பு வாங்கினா நடந்தாலே மூச்சு வாங்கும். ஸோ இவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆனால் இவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குங்க. சாப்பிட முடியாது, கண்ணாபின்னான்னு சாப்பிட்டாங்கன்னா ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிரும், வாந்தி வரும். இவ்வளவும் வந்து கிட்னி ஃபெயிலியர்னால் வருதுங்க. ஸோ இதுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கிரியேட்டின் லெவல் ஒரு பாயிண்ட்டுக்கு கீழே இருந்தால் நார்மல் சொல்லுவோம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே 5 பாயிண்ட்டுக்குள்ளார இருந்தால் கூட டயாலிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் சூஜோக் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க உங்கள் பக்கத்தால் யார் இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அங்கே போயிட்டு நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து எங்கள் ஃபார்முலா சூஜோக் மெத்தடில் இந்த கிட்னி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சூஜோக்கி அப்படிங்கிற முறையில் ரெண்டே ரெண்டு மேக்னெட்டுங்க. ஒன்று வந்து கிட்னியை ஃபங்க்ஷனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும், இன்னொன்று வந்து ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் அந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த ரெண்டு மேக்னெட், பார் மேக்னெட் சொல்லுவோம். இது கையில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது கையில் நீங்கள் வச்சுருக்க, நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வச்சுட்டு வர வர உங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகுது. கிரியேட்டின் லெவல்லாம் 5 பாயிண்ட்டு இந்த மாதிரி அதிகமாக இருந்தாலும் மாதம் மாதம் நீங்கள் டெய்லி நீங்கள் செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் செக் பண்ணிங்கன்னா மாதத்தில் ஒரு யூனிட்லேருந்து 2 யூனிட் வரைக்கும் குறைஞ்சிட்டு வருதுங்க. ஸோ உங்களோட திரும்ப கிட்னி நார்மல் நிலைக்கு கொண்டாடுறதுக்கு உணவு கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிகிச்சை முறையும் இருக்குது. இதை முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் நாங்கள் சொல்கிற ஒரே கண்டிஷன், டயாலிஸ் பண்ணாமல் இருந்தால் மட்டுமே எங்களால் வந்து குணப்படுத்த முடியும். டயாலிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எங்களால் சிகிச்சை கொடுத்து நார்மல் கொடுக்க முடியாது.
அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது சார், டயாலிசிஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை எடுக்கலாம். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் மெத்தட்லையும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இது தெரிஞ்சுக்கணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு உங்கள் ஆர்வம் இருக்கிறவங்க என்னோடய வீடியோ பார்த்து நம்பர் பார்த்து தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான வழிமுறைகள் சொல்கிறோம். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகளும் நடத்துகிறோம். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 27, 28 பயிற்சி வகுப்பு இருக்குது. ஸோ அது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.